இந்த அறுவகை குற்றங்களை நாம் மாய்த்து விட்டு நாம் இறைவனை உள்வாங்கிக் கொள்வதற்கான ஒரு முத்திரைக்கு பேர் துர்கா முத்திரை அப்படின்னு பேர். இருப்பதை இல்லாததா கற்பனை பண்ணிக்கிறதும், க இல்லாததை இருப்பதாக கல் கற்பனை பண்ணிக்கிறதும், இதுதான் நம்மளுடைய பகைவர். நம்மளுடைய அகப்பகையையும் வெற்றி கொள்ளும், புறப்பகையையும் வெற்றி கொள்ளும். இந்த துர்கா முத்திரை வெற்றியினுடைய முத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. துர்காதேவி எப்படி புறப்பகைவர்களை வெல்லுவதற்காக வேண்டி, அதாவது அசுரர்களை வெல்வதற்காக வேண்டி அவள் அவதாரம் எடுத்தார் அப்படின்னு சொல்லி புராணங்கள், இதிகாசங்கள், சாத்திரங்கள் எல்லாம் கூறுகின்றது. இப்போ நாம் எந்த அசுரர்களை வதைக்க போகிறோம் அப்படின்னா, நமக்குள்ளேயே அறுவகை குற்றங்கள் அப்படிங்கக்கூடிய அசுரர்கள் இருக்கிறாங்க. காமம், கோபம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம், இவைகள் அறுவகை குற்றங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த அறுவகை குற்றங்களை நாம் மாய்த்து விட்டு நாம் இறைவனை உள்வாங்கிக் கொள்வதற்கான ஒரு முத்திரைக்கு பேர் துர்கா முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரையை செய்வதற்கு எட்டிலிருந்து நம்ம நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை எடுத்துக்கொள்ளலாம். எட்டு நிமிடங்களிலிருந்து நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இந்த முத்திரையை செய்வதற்கு எடுத்துக்கொள்ளலாம். எட்டு நிமிட நேரமே நமக்கு போதுமானதாக இருந்தால் நம்ம உடல் அதில் பக்குவப்பட்டுச்சுன்னா எட்டு நிமிட நேரமே போதும். இந்த முத்திரை கொஞ்சம் சற்று வித்தியாசமான முத்திரை. இந்த முத்திரையை செய்வதற்கு நாம் இந்த இந்த நாலு விரலையும் உள்ளே வைத்துக்கிறோம். அதற்கு மேலே இந்த விரலை வச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த கையிலையும் நாலு விரலை வச்சுக்கிறோம். அதுக்கு மேலே இந்த விரலை வச்சுக்கிறோம். இப்போ இந்த இடது கையை முதல்ல உச்சந்தலையில் வைக்கிறோம். அதற்கு மேலே வலது கையை வைக்கிறோம். இந்த முத்திரை இது மாதிரி நம்ம பண்ணிட்டு ஒரு எட்டு நிமிட நேரம் என்னுடைய அகப்பகைவர்களையும் புக புறப்பகைவர்களையும் நான் வெற்றி கொண்டு நான் உன்னை அடைவதற்கு, உன் அருளை பெறுவதற்கு எனக்கு கருணை பண்ணு அப்படின்னு உச்சிக்கு மேலே இந்த முத்திரையை வச்சுட்டு நாம் ஒரு எட்டு நிமிட நேரம் தியானம் பண்ணோம்னா நமக்கு புறத்துலேருந்து எந்த பகைவர் வரணும்? நம்ம என்ன பெரிய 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 தொழிலதிபர்களா, இல்லாட்டி நாம் என்ன செய்ய போகிறோம் புறத்துலேருந்து நமக்கு பகைவர்கள் வருவதற்கு? நமக்கு இருக்கிற பகைவர்களெல்லாம் அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல், இவைகள் தான் நம்மளுடைய பகைவர்கள். காமம், கோபம், வெகுளி, இவைகள் தான் நம்மளுடைய பகைவர்கள். இருப்பதை இல்லாததான் கற்பனை பண்ணிக்கிறதும், க இல்லாததை இருப்பதாக கல் கற்பனை பண்ணிக்கிறதும், இதுதான் நம்மளுடைய பகைவர்கள். இந்த பகைவர்களை வெற்றி கொள்வதற்கு இந்த புலன்கள், பொறிகள், இந்த நாலு இன் பூதங்களையும் கட்டுப்படுத்தி கொண்டு அக்கினி பூதமாகிய ஒரு பூதத்தை மேலே வைத்துக்கொண்டு அதற்கு மேலே இந்த விரலையும் அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம தலைக்கு மேலே இதை கொண்டுட்டு போனோம்னா இந்த முத்திரை வந்து நம்மளுடைய அகப்பகையையும் வெற்றி கொள்ளும், புறப்பகையையும் வெற்றி கொள்ளும். அவ்வளவு ஆற்றல் மிக்க முத்திரை இந்த முத்திரை. இப்போ நான் சொன்ன முத்திரைகள் எல்லாமே, சரஸ்வதி முத்திரையாக இருக்கட்டும், வீணா முத்திரையாக இருக்கட்டும், இந்த முத்திரை துர்கா முத்திரையாக இருக்கட்டும், இவைகள் எல்லாம் இன்னர் கான்சியஸ், சப்கான்சியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மைண்டில் போய் செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் உடையது. அப்போ இந்த மனதுக்குள்ளே இது உள்ளார போய் இது செயல்படுத்தும் போது நம்மளுடைய எல்லா தூண்டு சக்திகளும், நம்மளுடைய சக்தி தடைகள், சக்தி ஓட்ட பாதையில் இருக்கக்கூடிய தடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்தி ஓட்ட பாதைகளில் என்ன தடமாக இருக்க முடியும் அப்படின்னா, நான் இப்போ தியானிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தியானம் பண்ண போவோம். ஆனால் நம்ம மனம் ஒன்றாது. அப்போ ஏதாவது பக்கத்து வீட்டு கதை, மேலே வீட்டு கதை, கீழே வீட்டு கதை, ஏதோ ஒரு கதை, நமக்கு தெரிஞ்ச கதையா தெரியாத கதையா தெரியாது, ஆனால் ஒரு கதையை பற்றி நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அந்த சக்தி ஓட்ட பாதைகளில் தடைங்கிறது இதுதான் தடை. வேற ஒரு தடையும் பெரிய கம்பு போட்டு ரத்த ஓட்டத்தை யாரோ தடைப்படுத்துகிற மாதிரி அப்படி இல்லை. நம்மளுக்கு தடைங்கிறது நம்ம மனது நம்ம ஒரு பக்கத்தில் செலுத்த நினைக்கும் போது அது முரண்டு பண்ணிக்கிட்டு அந்த பக்கத்தில் போக மறுத்துட்டு யாரோ ஒருத்தங்க நமக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, அதை கூட நம்மளால் நேரிய பாதையில் எடுத்துக்கொள்ள முடியல. ஒருவேளை நம்மளை இப்போ அவங்களுக்கு பிடிக்கலையோ, ஒருவேளை நம்ம கூட நம்ம நம்மளை அவங்க ஏதோ ஒரு குறைச்சி மதிப்பிட்டாங்களோ, நம்மளுடைய கல்வித்தரம் அவங்களுக்கு பிடிக்கலையோ, நம்மளுடைய செல்வத்தரம் பிடிக்கலையோ, அல்லது நம்மளுடைய பெர்சனாலிட்டி பிடிக்கலையோ, ஏதோ ஒரு கற்பனையில் நம்ம நம்ம மனதை சிறகடிக்க விட்டுட்டு நம்மை நாமே தாழ்த்தி கொண்டு அதனால் வரக்கூடிய ஒரு தாழ்வு மனப்பான்மையில் பிறத்தியார் மேலே ஒரு எரிச்சல் வரக்கூடியது, அத்தனையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் உடையது இந்த துர்கா முத்திரை அப்படிங்கக்கூடிய முத்திரை. இதுதான் நமக்கு அகப்பகைவர்களாகவும் இருக்குது, புறப்பகைவர்களாகவும் இருக்குது. இதனால் நம்ம ஒருத்தர்ட்ட கடினமான வார்த்தைகளை விடுதோம், அவர்கள் பேசுவதை நம்ம புரிந்து கொள்றதில்லை, அவர்கள் எந்த கண்ணோட்டத்தில் நம்மளை பார்க்குறாங்கங்கிறது கூட நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. பக்கத்தில் அண்டையலார் கூட ஒத்துப்போகாத வாழ்வு வந்து கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொல்லுவாங்க, அட்டமத்து சனி ஒருவனுக்கு எதுவுமே இல்லை, நம்ம மனம்தான் நமக்கு அஷ்டமத்து சனி. பக்கத்தில் யாரையும் நம்ம புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னா அந்த புரிந்து கொள்ளாத மனமே நமக்கு அட்டமத்து சனி அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நமக்கு ஏதோ ஜாதக ரீதியாக கோள்கள் ரீதியாக நமக்கு ஏதோ ஒரு கெடுதல் வரப்போறதில்லை, நம்ம மனதே நமக்கு ஒரு கெடுதியாக இருந்து நம்ம எதையும் அடைய விடாமல் பண்ணுகின்றது. அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு இந்த துர்கா முத்திரை நமக்கு பயன்படும். இந்த துர்கா முத்திரை எட்டு நிமிடத்திலிருந்து நாற்பத்தி எட்டு நிமிடம் அதற்கு மேலும் கூட செய்யலாம். எந்த விதமான உடலுக்கு பாதிப்போ மனதிற்கு பாதிப்போ வராது. சில முத்திரைகள் செய்வதானால் அது உடலை சூடுபடுத்தும், நம்மளுடைய நிலைப்பாடுகளை கூட கொஞ்சம் தடுமாற செய்ய வைக்கும். அதுக்கு தனியான ஆற்றல் வேணும், வலிமை வேண்டும். இப்போ நான் சொன்னக்கூடிய இந்த மூன்று முத்திரைகளும் நமக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாத வகையில் இந்த முத்திரைகள் அமைந்துள்ளது. அதனால் இதை நம்ம மணிக்கணக்கில் செஞ்சால் கூட நம்மளுடைய தியான வலிமை கூடும், ஆன்ம பலம் கூடும். புறத்திலிருந்து யாரோ ஒருத்தங்க நம்மளை கெடுக்க வராங்கங்கக்கூடிய எண்ணமே முளைக்காது. ஏன்னா நம்மளுடைய ஆன்ம பலம் கூடுனா யாரோ ஒருத்தங்க உங்களை திட்டுனாங்க அப்படின்னா ஒருவேளை என்கிட்ட தவறு இருந்து திட்டி இருக்கலாம், அதை சொல்லுறது மூலமாக இறைவன் என்னை திருத்த நினைக்கலாம். இது மாதிரி பாசிட்டிவ் அப்ரோச்சில் தான் நம்ம அதை நினைப்போம். அப்படியெல்லாம் நினைப்பதற்கு காரணமாக இருப்பது இந்த துர்கா முத்திரைங்கக்கூடிய முத்திரை. இந்த முத்திரையை அப்படி வச்சுட்டு நம்ம தலைக்கு மேலே அப்படியே கொண்டுட்டு போய் அந்த ஒரு சிறுநடு சிற்றம்பலத்தில் ஆகாய வெளி ஆற்றல் நமக்கு வரக்கூடிய அளவிற்கு நாம் நம்மளுடைய ஆணவமாதி மலங்கள் போகணுங்கிறதுக்காக வேண்டி இது மாதிரி நம்ம வச்சுட்டு நம்ம பண்ணணும்னா எல்லா ஆணவங்களும் அற்றுப்போகும். இதை கூட இந்த முத்திரையில் இன்னொன்று நம்ம ஆணவம் போகிறது அப்படிங்கிறத ஒன்று சொல்லுவாங்க.
சபையில் வந்து திரௌபதியுடைய சேலையை உரியும் போது வஸ்திர அபகரித்தல் நடக்கும்போது இறைவனே வந்து வஸ்திர அவதாரங்கக்கூடிய ஒரு அவதாரம் எடுத்து இறைவன் அவளுக்கு வஸ்திர தானம் பண்ணினான் அப்படின்னு மகாபாரதத்தில் ஒரு செய்தி உண்டு. அப்போ திரௌபதி தன்னால் முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவள் வந்து என்னை என்னை சபையில் இத்தனை பேரும் காப்பாற்ற மறுக்கிறார்களேன்னு சொல்லி கையை அப்படி வச்சுட்டு அவள் எல்லாரையும் கூப்பிடுறான். அப்போ யாருமே வரல. அப்புறம் கையை தூக்கி இறைவா சரணம் அப்படின்னு சொல்லி அவள் சொல்லும்போது இறைவன் வந்து வஸ்திரதானம் கொடுத்ததாக சொல்லுவார்கள். ஏன்னா எனக்கு அபயமளிக்க யாரும் இல்லை, நீ தான் சரணம் அப்படின்னு சொல்கிறதுக்கு கை ரெண்டையும் உயர தூக்குறது. அது மாதிரி உயர தூக்கும்போது நான்கது கெட்டு போயிடும், எனதுங்கிறது கெட்டு போயிடும், நம்மளுடைய சக்தி வட்ட பாதையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகும். அதற்கான ஒரு முத்திரை இந்த முத்திரை. இந்த முத்திரை நினைவாற்றலையும் பெருக்கும், தன்னம்பிக்கையை வளர்க்கும், நான் எனது என்பதை அழிக்கும். நாம் நாம் உலகத்தில் பிறந்ததனுடைய ரகசியத்தை உணர்வதற்கு, அகப்புற பகைவர்களை வெல்வதற்கு இது துணை செய்யும் அப்படிங்கிறதாக இதனுடைய பலாபலன்களை நம்ம அனுபவத்தில் நிறைய பார்க்கலாம். நீங்கள் தியானம் பண்ணி அனுபவிச்சு பாருங்கள்.